இந்த சோஃபாவை யூஸ் பண்ணி உங்களால டைம் டிராவல் பண்ண முடியும். ஒரு நாள் பேப்பர்ல பழைய பொருளை சேல் பண்ற நியூஸை பாக்குறாரு. அந்த பிளேஸுக்கு போறாரு. அப்ப ரோடுக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஒரு சின்ன பொண்ணு ஏறிட்டு இருக்கா. இதை பார்த்துக்கிட்டே அவர் ரோட கிராஸ் பண்ணி போய் ஒரு பழைய SOFA சீப்பா கிடைக்குதுன்னு வாங்கிறாரு. அப்ப ரோட்ல சடனா ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. உடனே அவர் மரத்தை பாக்குறாரு. அப்போ அந்த மரத்துல இருந்த சின்ன பொண்ணை காணோம். அதுக்கப்புறம் அந்த SOFA வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சிட்டு அந்த கப்பை டேபிள் வைக்கிறாரு. அது கீழே விழுந்து உடஞ்சு போயிருது. அந்த டைம் ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால அந்த சோஃபால இருக்கிற லிவரை இழுத்து காலை வச்சு தூங்க போறாரு. அப்ப அவர் கீழே போட்டு உடைச்ச கப்பு அகைன் உடையாம டேபிள்ல இருக்கு. இதை பாக்குறவருக்கு கன்ஃபியூஷன் ஆகுது. அதனால அந்த லிவரை திரும்பவும் இழுத்துட்டு அங்க இருக்கிற டைமை பார்க்கும்போது அது ஒரு நிமிஷம் ரிவர்ஸ்ல ஓடுது. இதை பாக்குற ரேக்கு ஒரு ஐடியா தோணுது. சோ ஒரு டாக் ரேஸை பாக்குறாரு. அதுல எந்த டாக் வின் பண்ணுதோ அதை நோட் பண்ணிக்கிட்டு அந்த SOFA யூஸ் பண்ணி டைம் டிராவல் பண்ணி அந்த வின் பண்ண டாக் மேல ஹண்ட்ரட் டாலர் பெட் பண்ணி தௌசண்ட் டாலர் வின் பண்றாரு. இப்படியே அடுத்த நாள் ஆகுது. இப்போ ரே சோஃபால உட்காந்துட்டு இருக்கும்போது அவருக்கு அந்த சின்ன பொண்ணு மரத்துல இருந்து கீழே விழுந்து ஆக்சிடென்ட்ல அடிபட்டு செத்தாலே அந்த விஷயம் ஞாபகம் வருது. அதனால அந்த சோஃபாவை யூஸ் பண்ணி டைம் டிராவல் பண்ணி அந்த சின்ன பொண்ணையும் காப்பாத்துறாரு. அந்த டைம் ஒரு ட்ரக் அவரை இடிச்சு சாவடிக்குது. இந்த ஆக்சிடென்ட் தான் இவர் ஸ்டார்டிங்ல பாத்திருப்பாரு. சோ இதுதான் கண்டினியூவா ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. இவரும் ஒவ்வொரு வாட்டியும் அந்த சின்ன பொண்ணை காப்பாத்த ட்ரை பண்ணி இவரே அந்த ஆக்சிடென்ட்ல செத்துறாரு.